திருஷ்டி பாதிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? சிம்பிளான விஷயம். வாசல்ல வரும் பொழுது வாசல்ல வரும் பொழுது ஒரு கண் திருஷ்டி கணபதி, ஒரு கண் திருஷ்டி கணபதியோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்ணை இருக்கிற அமைப்போ, அந்த கண்ணை ரொம்ப பயங்கரமாக வச்சிடாதீங்க. ஒரு சின்ன ஒரு அதை அதனுடைய திருஷ்டியை எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வைக்கலாம். படிகார கல் நிறைய பேர் வீட்டில் மாட்டி வைக்க, இதெல்லாம் நம்ம ஒரு கெத்துக்கு அசிங்க நினச்சி பண்ணாமல் இருக்கோம். பட் ஆனால் அந்த கருப்பு கலர் நூலில் கல், அந்த கைத்துல படிகார கல் மாதிரியான ஒரு பரிகாரம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம், உங்களுக்கு திருஷ்டிக்கு எதிரான ஒரு விஷயம். இது வாசல்ல கண்டிப்பாக இருக்கணும். வாசல் நுழைஞ்ச உடனே ஒரு சுவாமி படத்தை பார்த்துட்டு தான் உள்ளே வரணும். அந்த சுவாமி படம் உங்களுக்கு என்ன தரும் அப்படின்னா திருஷ்டியிலிருந்து விடுதலை தரும் ஒரு விஷயம். ரெண்டாவது, வாசல் படிக்கட்டில் ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் பலி மாதிரி குங்குமத்தை தடவி வைக்கிறது. வாசல்ல நீங்கள் அந்த மாதிரி விபூதி பட்டை மாதிரி போட்டுக்கிறது. அந்த வாசல் நிலப்படியில் ஒரு பள்ளியோ, பள்ளி படம் சூப்பர், பள்ளி படம் அந்த மாதிரி ரெண்டு பள்ளி மாதிரியான அமைப்பை உருவாக்கி வைப்பது உங்களுக்கு என்ன அப்படின்னா தெய்வாம்சத்தை அந்த இடத்துல எப்பயுமே நிலைத்து வைத்திருக்கும். வாசல் படிக்கட்டிலேயே மூன்று விதமான மாலைகள் இடலாம். ஒன்று ஏலக்காய் மாலை, ஏலக்காய் மாலை போட்டுக்கிறது சிறப்பான செல்வ வளத்தை தரக்கூடிய திருஷ்டிக்கம் செல்வ வளத்தையும் அது தரும்.